Hello hi, welcome back to Goldie channel. இன்றைக்கி செப்டம்பர் 29ஆம் தேதி. இந்த தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நிலவரம் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். ஸோ இன்றைக்கி தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே வந்து விலை அதிகரித்து புதிய உச்சத்தை வந்து மறுபடியும் தொட்டு இருக்குது. 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமுக்கு 60 ரூபாய் அதிகரித்து 10,700 ரூபாய்க்கு ஒரு கிராம் ஆபரண தங்கம் விற்பனை ஆகிட்டு வருது. வெள்ளியோட விலை ஒரு கிராமுக்கு 1 ரூபாய் அதிகரித்து 160 ரூபாய்க்கு ஒரு கிராம் வெள்ளி விற்பனை ஆகிட்டு வருது. ஸோ தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே புதிய உச்சத்தை தான் வந்து தொட்டிருக்குது. 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 10,700 ரூபாயாகவும், வெள்ளி ஒரு கிராம் 160 ரூபாயாகவும் புதிய உச்சத்தில் இன்னைக்கு, அதாவது திங்கட்கிழமையே வந்து விற்பனை ஆகுது. ஸோ வாரத்தின் முதல் நாளான திங்கட்கிழமையே மார்க்கெட் ஓப்பன் ஆனதுமே பார்த்திங்க அப்படின்னா நமக்கு தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே வந்து விலை அதிகரிச்சிருக்குது. 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு சவரனுக்கு 480 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஆபரண தங்கம் 85,600 ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு வருது. இப்போ இருக்கக்கூடிய ஸ்டேட்டஸ் படி பார்க்கும்போது 11,000 நெருங்குறதுக்கு இன்னும் 300 ரூபாய் மட்டும்தான் வந்து அதிகரிக்கணும். ஸோ 300 ரூபாய் அதிகரிச்சு அப்படின்னா வந்து ஈஸியாக 11,000 வந்து கிராஸ் பண்ணிவிடும். இப்போ இருக்க நிலைமையை வச்சு பார்க்கும்போது ஈஸியாக இதை வந்து கிராஸ் பண்ணிவிடும், 11,000 வந்து நெருங்கிடும் அப்படின்னு தான் வந்து சொல்லப்படுது. நம்ம ஏழை எளிய மக்கள்லாம் எப்படி தங்கத்தை வந்து பார்க்கவே முடியாது அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு தங்கத்தோட விலை வந்து நாளுக்கு நாள் புதிய புதிய உச்சத்தில் வந்து போயிட்டே இருக்குது. இதே ஸ்டேட்டஸ் கண்டினியூ ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு மதியத்துக்கு மேலே நிலவரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து நம்ம வந்து அப்டேட் பண்ணலாம். ஸோ இப்போதைய நிலவரப்படி சர்வதேச அளவுலேயும் சரி தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே வந்து விலை அதிகரித்து தான் காணப்படுது.